ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோனா மார்னிங் ரொட்டீன் வீடியோ தான். ஆக்சுவலாக இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். நான் இதை பார்க்குறப்போ நம்ம லைஃப்பும் இதே மாதிரி ஸ்பீடாக போச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும், அப்பாடான்னு உட்காந்துக்கலாம் அப்படின்னு தோணுது. வேறு ஒன்றும் இல்லை, ரெகுலராக ஒரே ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? காலையில் எந்திரிக்கிறது, சமைக்கிறது, பசங்களை அனுப்பிச்சி விடுறது, சாப்பிட்றது, திரும்ப முக்கால்வாசி இந்த க்ளீனிங்க்கே போயிடுது. அதுக்கப்புறமா மத்தியானம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, எங்கே ரெஸ்ட்டு, அப்போவும் வந்து வீட்டு வேலைகள் ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமா சாயந்தரமாக வந்து திரும்பவும் பசங்களை கூட்டிகிட்டு வர்றது, ஹோம் ஒர்க் பண்ண வைக்கிறது, நைட்டு சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பிட்டு தூங்குறது, இதுதான் வேலையே. ஸோ இதுலேருந்து இந்த ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துட்டே இருக்கிறப்போ நமக்கு ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொன்னேன். இந்த போன வாரம் வீக்கெண்டு வந்து ஒரு படத்துக்கு போயிருந்தோம். மதராசி படத்துக்கு தான் போயிருந்தோம். படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒரு கான்செப்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த படம் பார்த்து முடிக்கிறப்போ அந்த கான்செப்ட் உங்கள் மைண்டில் கண்டிப்பாக பதிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ரொம்ப நல்ல ஒரு கான்செப்ட் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இப்போவெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் பப்ளிக்கில் ஏதாவது யாருக்காவது ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அதை நிறைய பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வீடியோவெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு ஆபத்து வந்திருக்கு, ஏதாவது எமர்ஜென்சி யாருக்காவது, இப்போ யாராவது ஒருத்தர் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காமல் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உடனே போய் எல்லோரும் ஹெல்ப் பண்ணணும். அதாவது வீட்டில் ஒருத்தங்களுக்கு நடந்த மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லோரும் அந்த மாதிரி நினச்சிட்டு எல்லாருமே ஓடி போய் ஹெல்ப் பண்ணணும். அதுதான் வந்து நார்மலான சுச்சுவேஷன், அதுதான் ஒரு நார்மலான பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கான்செப்டை ரொம்ப அழுத்தமாக வந்து அதில் சொல்லியிருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு படம். கண்டிப்பாக எல்லாருமே முடிஞ்சால் ட்ரை பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு சண்டே வந்து நம்ம புது பிளான்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறமா ஒரு கொடி மாதிரி படர்ற ஒரு செடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு. ஸோ அதை தான் நீங்கள் வீடியோ ஓப்பனிங்லேயே வந்து நான் காமிச்சிருப்பேன். அந்த ரெண்டு செடியுமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு பிங்க் கலர் ரோஸு, ஒரு மெரூன் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர். அது என்ன செடின்னு சொல்ல தெரில, பட் அலங்காரத்துக்கு இருக்கிற பூ, டெக்கரேஷனுக்கு வைக்கிற ஃப்ளவர் தான். நல்லா கொடி மாதிரி படரும், நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் வாங்கிட்டு வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. மண்டே மார்னிங்னாவே கொஞ்சம் படத்துக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி கொஞ்சம் லேசியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அடுப்பு இதெல்லாம் துடைக்கிறதுக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி லைசால் யூஸ் பண்ணி தான் வந்து க்ளீன் பண்ணேன்.
என்ன சோப்பு போட்டு என்ன நேரம் தேய்ச்சிட்ருக்கறக்கு, சரி இன்றைக்கி ஜஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி எது போட்டாலும் துடைக்கிறது நம்ம கை தான், எப்படி இருந்தாலும் நம்ம தான் துடைக்கணும், க்ளீன் பண்ணணும் பார்த்து பார்த்து. அதில் கொஞ்சம் வந்து ஏதாவது நல்லா க்ளீன் பண்ணினாலும் பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபையே இருக்காது. அந்த அன்னைக்கு நாளே வந்து அடுத்தது நகராது, அடுத்த மணி நேரம் வந்து அடுத்த நிமிஷம் வந்து நகராது. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொட்டீனுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கிறேன்னா பார்த்துக்குங்க. அப்புறமா எப்பவும் போல் வந்துட்டு சொல்கிறக்கு எந்த கான்செப்டும் இல்லை, அதான் சொல்லணும். ஓகே, ஒரு சிலர் வந்துட்டு நம்ம ஒருத்தவங்களை பார்த்து எப்போ பாரு பொறாமப்பட்டுகிட்டே இருப்பாங்க. சாரீ கட்டியிருந்தா பார்த்து பொறாமப்படுவாங்க, ஏதாவது ஒரு வளையல் போட்டிருந்தா பொறாமப்படுறது. அவங்களையெல்லாம் பார்த்தோம்னா மோஸ்ட்லி யார் வீட்டுக்கு போனாலும் யாரை பார்த்தாலும் அவங்கள சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருப்பாங்க. அது வந்து பாவமாக இருக்கும் அவங்கள பார்த்தா. அவங்க வீட்டில் என்னென்ன வச்சுருக்காங்க, அப்புறமா ஒரு தனியாக பொது இடத்துல பார்த்தாலும் அவங்கள எப்படியும் வந்து ஒரு சுற்றி பார்த்துருவாங்க. பின்னாடி ஜடை எப்படி போட்டிருக்காங்க, என்ன மாதிரி பேண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, சாரீ எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. அப்போ நம்ம பேசுகிறதுலேயும் ஒரு கேஷுவலாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் நிறையா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே ரொம்ப பாவமாக இருக்கும். ஸோ நீங்கள் யாராவது அந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ ரிலேஷன் சர்க்கிளையோ இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், see you.